திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்றி இருபத்து நான்கு மதுரை காண்டம். வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி இருபத்து ஆறு. கண்வர் முதலான மகரிஷிகளுக்கு அருளுவதற்காக ஸ்ரீ dhakshinamoorthy பெருமானே குருநாதர் திருவடிவம் கொண்டு எழுந்தருளுகின்றார். அனைத்து ஜீவராசிகளுக்கும் தனு கரண புவன போகங்களை கொடுத்து அருள் செய்யும் பதியாகிய சிவபெருமான் மும்மலமும் உடைய சகலராகிய ஆன்மாக்களுக்கு குருவடிவாகவே வந்து அருள் புரிகின்றார். கல்லால நீழலில் சனகாதியர்களுக்கும் குருந்த மரத்தின் நீழலில் ஸ்ரீமத் மணிவாசகப் பெருந்தகைக்கும் குருவடிவம் தாங்கியே சிவபெருமான் ஞான தீட்சை வழங்கி அருளினார். ஆன்மாக்களுக்கு ஞானத்தை தாமே உணரும் தன்மை இல்லை. எனவே ஆன்மாக்கள் மீது கொண்ட பெரும் கருணையின் வண்ணம் சிவபெருமானே ஞான குருவின் வடிவாய் வந்து சிவஞானத்தை உணர்த்துகின்றார். வேதங்களின் மெய்ப்பொருளே சிவாகமங்கள். அந்த சிவாகமங்களின் நிறைவே சிவஞானம் என்கின்ற பதிஞானம் ஆகும். அதனை குருவருளன்றி அறிதல் ஒரு காலும் இயலாது. அருளினாலே ஆகமத்தை அறியலாம் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. சிவாகமங்கள் மற்றும் வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் முதலான சாஸ்திரங்கள் அளவிடற்கரிய குரு குருவின் பெருமைகளையும் சிறப்புகளையும் விளக்குகின்றன. வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொலிந்த சூதன் ஒலிமாலை என்றே கலிக்கோவை சொல்லே என்று திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருவாக்கில் சொல்லப்பட்ட ஒலி மாலை சூதன் ஒலிமாலையாகிய புராணங்கள் அவை வியாச பகவான் யாத்த ஸ்காந்த மகாபுராணம் அதிலே ஒன்று. அதிலே ஸ்ரீ சூத மகாமுனிவர் நைமிச்சாரண்ய வாசிகளான முனிபுங்கவர்களுக்கு அருளிச் செய்த ஸ்ரீ குரு கீதை என்ற ஒரு அற்புதமான பகுதி. இது ஸ்ரீ பரமேஸ்வரர் பார்வதி தேவிக்கு உபதேசித்த குரு தத்துவ விஷயங்களை எடுத்து இயம்புவதாக அமைந்துள்ள சாஸ்திரம் அது ஸ்ரீ குரு கீதை. அது ஸ்ரீ குருநாதரின் பெருமைகளையும் மகிமைகளையும் பிரபாவங்களையும் சிறப்புகளையும் விளக்குவது. அந்த ஸ்ரீ குரு கீதையை பாராயணம் செய்வதால் குரு பக்தி மற்றும் குருவருளை பெற்றுத்தர வல்லது குருகீதை. குருவின் மகிமையை அனைவராலும் உணர முடியாது. எனவே ஸ்ரீ பரமேஸ்வரனாரே தாமே ஸ்ரீ பார்வதி தேவிக்கு குரு மகிமைகளை பற்றி உபதேசிக்கின்ற அற்புத சாஸ்திரம் ஸ்ரீ குருகீதை. ஞானத்தை அடைய குருவையன்றி வேறு மார்க்கமில்லை. முக்தியை பெற குருவின் அருளானது முழுமையாக வேண்டும். குருநாதரிடத்தில் சிஷ்யனுக்கு எந்த அளவு பக்தியுள்ளதோ அந்த அளவு அது ஞானத்தை பெறுவதற்கு துணை செய்கின்றது.
உலோகங்களை தங்கமாக மாற்றும் பரிசனவேதி என்ற ஒரு வகை மருந்து பட்டவுடன் இரும்பு முதலான உலோகங்கள் தங்கம் ஆவது போன்று குருநாதரின் ஸ்பரிசத்தால் மும்மலங்களும் அகன்று சிவகதி அடையலாம். ஆச்சாரியவான் புருஷோ வேத என ஆச்சாரியனை விட்டு ஞானத்தை அடைய புருஷனுக்கு வேறு உபாயமில்லை என்று சாந்தோக்கிய உபனிஷத் கூறுகின்றது. யாருக்கு ஈஸ்வரனிடத்தில் மேலான பக்தி இருக்கின்றதோ, ஈஸ்வரனிடம் உள்ளதைப் போல குருவிடமும் பக்தி இருக்கின்றதோ, அந்த மகாத்மாவுக்கே சொல்லப்பட்ட சாஸ்திரங்களின் அர்த்தங்கள் பிரகாசிக்கும் என்று ஸ்வேதாஸ்வர உபனிஷத் கூறுகின்றது. சாதாரண லௌகிக விஷயங்களிலே அதிலே கூட குரு என்று ஒருவர் வேண்டும் வழிகாட்டியாக என்றால் சாக்ஷாத் ஞானத்தை அடைவதற்கு குருவன்றி இயலாது என்பது இதன் மூலமேயே நாம் உணர முடிகின்றது. ஸ்ரீ குருநாதர் இல்லாமல் ஒருவன் தானே முயன்று வேத சாஸ்திரம், புராணம், உபபுராணம், இதிகாசம், ஸ்மிருதி சாஸ்திரங்கள், மந்திரம், பிரயோக வித்யைகள், சைவ சாக்த ஆகமங்கள், இன்னும் பல சாஸ்திரங்கள் இவைகளையெல்லாம் குருநாதர் உபதேசம் இல்லாமல் ஒருவன் தானே முயன்று கற்க முயன்றால் அவனுக்கு குழப்பமே மிஞ்சும். அதோடு அந்த சாஸ்திரங்களை அவன் துஷ்பிரயோகமும் செய்ய நேரிடும். எனவே ஒரு மனிதனுக்கு குருவின் கருணை என்பது மிக இன்றியமையாதது. ஒருவன் குருவின் கருணையை அடைந்து அவர் மூலம் அவர் உபதேசித்த வழியை எவ்வித காரண காரியமற்ற சித்தத்துடன் கடைபிடிக்க வேண்டும். எந்த மனிதன் குரு என்னும் தத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லையோ அவன் யக்ஞ யாகாதிகள், விரத நியமங்கள் முதலானவைகள், தவம், தானம், ஜபம், க்ஷேத்ராடனம் முதலிய கிரியைகளை அனுஷ்டித்தாலும் அவன் மூட்ட மனிதனே ஆவான். குரு தத்துவத்தை அறியாமல் செய்யும் எச்செயலும் பலனை அளிப்பதில்லை. குரு ஒருவரே சாதகன் செல்ல வேண்டிய பாதையை உறுதி செய்பவர். சிஷ்யன் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதையும் குருவே தீர்மானிக்கின்றார். குருவின் இந்த வழிகாட்டுதல் அற்ற மனிதன் வீணாக அலைந்து திரிபவனாகவே ஆகின்றான். குருவின் திருவடி தாமரைகளை மனத்தில் தியானித்து சாதகன் தனது சிரசில் ஜலத்தை புரோக்ஷிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதால் அனைத்து புனித தீர்த்தங்களிலும் நீராடிய பலனை பெற்றுவிடுகின்றான். குருவின் பாத கமலங்களை மனத்தில் தியானித்து தனது சிரசில் நீரை தெளித்தால் அந்த நீரானது அனைத்து பாப்ப வடிவமான சேற்றை வற்றச் செய்து விடுகின்றது.
சம்சார ரூபமான துக்கக் கடலிலிருந்து சாதகன் அனைத்து விதமாகவும் தப்பித்து மேம்பட்டு விடுகின்றான். குருநாதரின் பாத கமல நீர் சாதகனுக்கு ஞானம் மற்றும் வைராகியத்தை அடையச் செய்கின்றது. குருவின் பாத கமலங்களின் தீர்த்தத்தை பருகி குருவினால் மிச்சம் வைக்கப்பட்ட உச்சிஷ்ட போஜனத்தை பெற்று திருப்தி அடைந்து எப்போதும் குரு உருவை தியானம் செய்து கொண்டு குரு மந்திர ஜபத்தை இடைவிடாது செய்ய வேண்டும். குருநாதர் வசிக்கும் இடமே காசி கஷேத்திரம். அவருடைய சரண தீர்த்தமே கங்கை. அவரே ஸ்வயம் விஸ்வேஸ்வரர். குருவின் சரண தீர்த்தமே கயை. இதுவே பிரயாகையில் அமைந்துள்ள அக்ஷய வட விருட்சம் தீர்த்தராஜரான பிரயாகையும் ஆகும். காசி க்ஷேத்திரமும் கயையும் பிரயாகையும் இம்மூன்று நகரங்களும் தர்மசாஸ்திர நூல்களில் திரிஸ்தலி என்ற பெயரால் போற்றப்படுகின்றன. குருவை உபாசிக்கும் சாதகனுக்கு இம்மூன்று க்ஷேத்திரங்களில் தீர்த்த யாத்திரை செய்த பலனும் அங்கு செய்யப்படும் பிண்டதானம் மற்றும் தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் செய்யப்படும் காரியங்களின் பலன் ஆகியவை சுலபமாக கிடைத்து விடுகின்றது. சாதகனானவன் குருமூர்த்தியை இடைவிடாது எப்போதும் நினைக்க வேண்டும். குருவின் பெயரை எப்பொழுதும் ஜபிக்க வேண்டும். குருவின் கட்டளையை எப்போதும் பின்பற்ற வேண்டும். குருவிற்கு வேறாக வேறு எதையும் எப்போதும் பாவித்தல் கூடாது. அனைத்து பிரம்மஞானமும் குருவின் முகத்திலேயே நிலை பெற்றுள்ளது. இதனை குரு அருளினாலேயே, குரு மகிழ்வதாலேயே அடைய முடியும். எனவே ஒரு சிஷ்யன் சாதகன் குருவின் சரணத்தை ஒரு பதிவிரதையான ஸ்திரீயானவள் தன்னுடைய பதியின் சேவையில் எப்போதும் முழுமையாக ஈடுபட்டிருப்பது போல தியானிக்க வேண்டும். குரு என்ற பதத்தில் நிலை பெற்றுள்ள கு என்பது இருளையும் ரு என்பது தேஜஸையும் போதிக்கின்றது. இவ்வாறு அஞ்ஞான ரூபமான இருளை உட்கொள்ளும் தேஜோமயமான பிரம்மமே ஸ்ரீ குரு ஆவார். இதில் எள்ளளவும் சந்தேகிக்க கூடாது. குரு என்ற பதத்தில் முதல் எழுத்தான கு மாயை முதலிய குணங்களின் பிரகாசம், அதாவது ஜீவனை இந்த சம்சாரத்தில் எப்போதும் சுழல வைக்கும் மாயையை அறிவிப்பது. இரண்டாவது எழுத்தான ருகாரம் பிரம்மத்தை போதிப்பது. இந்த பிரம்ம ஞானம் உதிக்கும் பொழுது மாயையிலிருந்து பிறந்த அனைத்து குழப்பங்களும் விலகுகின்றன. குருவின் சரண கமலங்களின் இந்த அருள் சக்தி தேவர்களுக்கும் துர்லபமானது. சாதகர்களான மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் குருவின் விட மேலான தத்துவம் வேறு இல்லை. ஸ்ரீ குருநாதரை ஆராதிப்பதற்கு சாதகனானவன் தன் வாழ்க்கையையும் அர்ப்பணிக்க தயங்கக்கூடாது. சாதகன் தன்னுடைய மனம், மொழி, செயல்களால் எப்போதும் குருவை ஆராதிக்க வேண்டும். குருவை நமஸ்கரிக்கும் பொழுது ஒரு நீண்ட தடியானது தரையில் விழுவது போல விழுந்து வணங்க வேண்டும். அஷ்டாங்க நமஸ்காரமே தீர்க்கதண்ட நமஸ்காரம் என்று கூறப்படுகின்றது. நீண்ட தடி நிலத்தில் விழுவது போல வணங்குவதை தண்டவத் பிராணாமக என்று வழக்கத்திலே சொல்வார்கள். அதை தயக்கமின்றி செய்ய வேண்டும். குருநாதரை அவ்வாறு நமஸ்கரிப்பதற்கு வெட்கப்படக்கூடாது, தயக்கமும் கூடாது. சாதகன் தன் உடல் இந்திரியங்களை மட்டுமல்லாது பிராணனையும் தியாகம் செய்ய வேண்டும் குருநாதருக்காக. குருவே பிரம்மா, அவரே விஷ்ணு, அவரே மகேஸ்வரர். இந்த மூன்று ரூபமாக உள்ள குருநாதரே நிர்குணமாய் பரபிரம்ம ரூபமாகவும் அவரே இருக்கின்றார். அஞ்ஞானமயமான இருட்டினால் யாரொருவர் குருடனாக இருக்கின்றாரோ அவருடைய கண்களை எவர் ஒருவர் ஞானம் என்னும் மை தோய்ந்த குச்சியினால் திறக்கின்றாரோ, அதாவது ஞானோபதேச ரூபமான மை தோய்ந்த குச்சியினால் அஞ்ஞான ரூபமாய் உள்ள இருளை நீக்குகின்றாரோ அந்த குருவை வணங்க வேண்டும். குரு என்ற பதத்தில் உள்ள குகாரம் குணங்களை கடந்த பரத்தத்துவத்தின் ஸ்வரூபத்தை குறிக்கின்றது. ருகாரம் அவர் ரூபமற்றவர் என்பதை குறிக்கின்றது. இவ்வாறு குணாதீதரும் நாமரூபங்களை கடந்த பரதத்துவமய தன்மையை அளித்தருள்பவரும் அதை அறியப்படுத்துபவருமாய் இருப்பவரே ஸ்ரீ குரு எனப்படுகின்றார். குருநாதரின் இரண்டு சரணங்கள் எந்த திசையில் விளங்கிக் கொண்டு இருக்கின்றதோ அந்த திசையை நோக்கி தினந்தோறும் பக்தி பாவத்துடன் வணங்க வேண்டும். ஒருவர் தன்னுடைய தேசிகரான தீக்ஷா குருவின் சரீரத்தை தியானம் செய்வது எல்லையற்ற குணகணங்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானின் ஸ்வரூபத்தை சிந்திப்பதற்குச் சமமானதாகும். அவ்விதமே தம் தீக்ஷா ஞான குருநாதரின் திருநாமத்தை சங்கீர்த்தனம் செய்வது எல்லையற்ற ஸ்வரூபத்தை உடைய சிவபெருமானை சங்கீர்த்தனம் செய்தது ஆகின்றது. ஸ்ரீ ஞானகுருவின் சரண கமலத்தின் தூளியின் ஒரு துகள் சம்சார பெருங்கடலை கடக்கச் செய்யும் பாலமாக அமைகின்றது. எந்த தீக்ஷா குருவின் அனுக்கிரகத்தை, அதாவது கருணை நிரம்பிய அருட்பார்வையை பெற்று மனிதனானவன் பெரும் அஞ்ஞானத்திலிருந்து விடுபடுகின்றானோ அந்த மேன்மைமிக்க தேசிகரை எப்போதும் வணங்க வேண்டும். குருவினும் மேலான தத்துவம் இல்லை, குருவினும் மேலான தவம் இல்லை, குருவினும் மேலான ஞானமில்லை. ஆதலால் அத்தன்மை உடைய ஸ்ரீ குருவை நமஸ்கரிக்க வேண்டும். தியான மூலம் குரோர் மூர்த்திகி, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோக்ஷ மூலம் குரோர் கிருபா. நம் தியானத்திற்கு உரியவை குருவின் திருவுருவம், பூஜைக்கு உரியவை ஸ்ரீ குருவின் திருவடிகள். மந்திரம் என்பது குருவின் வாக்கியம், அந்த குருவின் கிருபையே முக்தி ஆகும்.
பரம ஆனந்தமும் பரமசுகத்தை தருவதும் ஒப்பற்றதும் ஞான வடிவினதும் இருமையை கடந்ததும் ஆகாயத்தைப் போன்று வியாபகமாயிருப்பதும் தத்துவமசி முதலிய மகா வாக்கியங்களின் லட்சிய பொருளாய் விளங்குவதும் ஒன்றேயானதும் நித்தியமாயிருப்பதும் மலமற்றதும் சலனமற்றதும் சகல புத்திகளின் சாட்சி வடிவமும் பாவனை கெடாததும் முக்குணங்கள் அற்றதுமாகிய சத்குருவாகிய ஸ்ரீ குருநாதரை ஒருவன் எப்போதும் நமஸ்கரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நித்தியமும் தூய்மையானதும் தோற்றமில்லாததும் நிராகாரமானதும் புனிதமானதும் எப்போதும் ஞான உருவானதும் சிதானந்தமுமாகிய ஞானானந்தரும் சனாதனராகிய பரபிரம்ம ரூபமான குருவினை நாம் எப்போதும் நமஸ்கரிக்க வேண்டும். இதயத்தாமரையில் அதன் நடுவில் இருக்கும் கர்ணிகை சிம்ஹாசனத்திலே வீற்றிருக்கின்ற திவ்ய வடிவினரும் சிவபெருமானுக்குச் சமமான சந்திரகலா பிரகாசரும் சச்சித்தானந்த வடிவினரும் விரும்பியதை அளிக்கும் வரமுத்திரையை தரித்தவருமாகிய ஸ்ரீ குருவை நாம் தியானிக்க வேண்டும். குருவே ஆனந்த ஸ்வரூபர், ஆனந்தத்தை அளிப்பவர், ஞானஸ்வரூபர், நிஜ போதம் உடையவர், பிறவிப்பிணிக்கு வைத்தியர். ஸ்ரீ பரமேஸ்வரனாலேயே கூறப்பட்ட குருவின் மகிமைகளெல்லாம் இவ்வாறு இருக்க, இவற்றையெல்லாம் கேட்ட பின்பும் யார் ஒருவர் குரு நிந்தை செய்கின்றாரோ அவர் இவ்வுலகில் சந்திர சூரியர்கள் உள்ளவரை கொடும் நரகத்திலே நரக துன்பத்தை அடைவார்கள். எந்த க்ஷணம் வரை இவ்வுடல் இருக்குமோ அதுவரை குருவை ஸ்மரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிஷ்யன் அவதூதனாக ஆனாலும் அப்போதும் குரு சேவையை மறக்கல் ஆகாது. குரு என்ற இரண்டு அக்ஷரங்களால் ஆகிய இந்த மந்திரம் அனைத்து மந்திரங்களைக் காட்டிலும் மேலானது. குரு என்னும் சொல்லை விட வேறு சிறந்த மந்திரம் இல்லை. இதனையே அனைத்து விதமான ஸ்மிருதி உபனிஷத் முதலானவைகளெல்லாம் உறுதிப்படுத்துகின்றன. வேதங்களையும் தர்மசாஸ்திரங்களையும் முழுவதுமாக ஒரு மனிதன் அறியாவிட்டாலும் கூட குரு சேவையில் நிரந்தரமாக ஈடுபட்டால் அவனே உண்மையான சந்நியாசி. சாஸ்திரங்களின் பலவிதமான சப்த ஜாலங்களை விட்டுவிட்டு இருப்பவரே வாஸ்தவமான சந்நியாசி. இதற்கு மாறாக குருவின் சேவையில் ஈடுபடாமல் சாஸ்திர அத்தியனம் செய்து பாண்டித்யத்தோடு விளங்குபவர் உண்மையில் சந்நியாச வேடம் பூண்டவரே அன்றி உண்மையான சந்நியாசி அல்ல. குருவின் மீதுள்ள நிகரற்ற ஸ்ரத்தையினால் வேதம் முதலான அனைத்து புனித நூல்களில் உள்ளவற்றை ஒருவன் உணர்ந்து கொள்கின்றான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.